மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
ஏ சுந்தரியே, ஏ சுந்தரியே.
ஏம்மா வாமா, நீ எதுக்குமா வந்த?
ஏண்டி அட்மிட் பண்ணா சரி காசை கட்டியாச்சு, அவங்க பாத்துக்கிடுவாங்கல்ல, நீ வந்து இங்க ஆஸ்பத்திரியிலே உட்காந்து கிடக்க தேவையில்லாம.
அதுக்கு இல்லைம்மா, அந்த பிள்ளை யார் என்னன்னு விவரம் தெரியல. கண்ணு முழிச்சிச்சுன்னா யார் என்னன்னு கேட்டு அவங்க வீட்டுக்கு தகவல் தெரிவிக்கலாம்ல. அதுக்கு தேமா இங்கேயே உட்காந்து கிடைக்கேன். நம்ம இப்படி தூரம் செஞ்சு அப்புறம் பலன் இல்லாமல் போயிரும்ல.
ம் நம்ம கணிச்சதுபடி இந்த ஆஸ்பத்திரியில தான் அங்கம்மாவை சேர்த்துருக்காங்க. இவங்க பேசுறத பார்த்தா அங்கம்மா பத்தா பேசுற மாதிரி தெரியுது. ம் கவனிப்போம் எதுக்கும். அதுக்கு இல்லடியே, அவங்க நர்ஸு கிட்ட சொன்னா போன் போட போறாங்க, கண்ணு முடிச்சதுக்கு அப்புறம் போன் போடுங்கம்மான்னு சொல்ல மாட்டாங்களா? அதுக்கு நீ இங்கே உட்காந்துக்கே கிடக்க, அங்க உன் புருஷன் பிள்ளை எல்லாம் அங்க விட்டு உட்காந்துட்டு என்ன அர்த்தம்? அப்புறம் அவர் சத்தம் போட போறாரு. ஏற்கனவே உன் புருஷன் எதனா ஏட்டி முட்டையா பேசுவாப்ல.
ஏம்மா நான் ஆஸ்பத்திரியில் இருக்கிறது அவருக்கு தெரியாதும்மா, நீ எதுவும் சொல்லி விட்டுறாத. நான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி தான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் போனில். இது வேற, நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு தெரிஞ்சுன்னு இங்கே வந்துடுவாப்புல உடனேவும், இருக்க விட மாட்டாப்புல ஒரு நிமிஷம் கூட. பத்தா குறைக்கும் அந்த பொம்பளை கழுத்தில் ஒரு காதில் ஓட்டுக்கிறதெல்லாம் கழட்டிட்டு போயிடுவாப்புல, அப்புறம் அதையும் குடிக்க கொண்டு போயிடுவாப்புல.
உன் புருஷன் ஏன் இப்படி இருக்காப்லையோ? சே, இவ்வளவு பெரிய குடும்பத்துல நம்ம வந்து மாப்பிள்ளையா இருக்குமே, அதுக்கு தக்கன ஒரு கௌரவமா இருக்கணும், கொஞ்சம் கூட அறிவே இல்லை. நான் எப்படி தான் கொடுத்து கொடுத்து விடுறது, கொடுக்கறத பூரா குடிச்சே தொலைச்சிடறாப்ல. அதனால ஒரு மனுஷனா. ஏண்டி நான் உங்க சொந்த கதையை கேட்க வாடி இருக்கேன், அங்கம்மா பத்தி கேட்க தானே வந்திருக்கேன். அதை பத்தி பேசாம இவளுக வேற இவ குடும்ப கதையை பேசிக்கிருக்காளுங்க.
அம்மா சுந்தரி, உங்க டாக்டர் கூப்பிட்றாங்கம்மா, வாங்கம்மா. நர்சம்மா என்னம்மா அந்த பிள்ளை கண்ணு முழிச்சிருச்சா? அது விஷயமா பேசுறதான் டாக்டர் உங்களை வர சொல்றாங்க, கொஞ்சம் உள்ள வாங்க. நர்சம்மா எங்க அம்மா வரலாம்ல, ரெண்டு பேர் மட்டும் வாங்க, கூட்டமாலாம் வராதீங்க, பேஷண்ட்டுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும். சரி வாங்க சீக்கிரமா. இம்மா வாமா, என்ன வாப்போம், அந்த பிள்ளை கண்ணு முழிச்சிருச்சு ஓல, அதான் டாக்டர் கூப்பிட்டுருக்காங்க ஓல, வாமா.
கண்டிப்பா இது அங்கம்மாவாத்தே இருக்கும், அங்கம்மா பத்தான் பேசுறாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க பின்னாடியே போய் பார்ப்போம்.
வணக்கம் டாக்டர் அம்மா, எப்படிம்மா இருக்காங்க இவங்க? நல்லா இருக்காங்கல்ல? அது வந்துமா என்னன்னா,
ஏ நல்லா இருக்காங்கடி, இந்த கண்ணு முழிச்சிருக்காங்கல்ல, தெரியலையா? நேரத்துல மயக்கத்துல இருந்தாங்கல்ல, கண்ணை முழிச்சு முழிச்சு பாக்குறாங்கல்ல. ஐயோ நம்ம அங்கம்மா தான். ஆனா கண்ணு முழிச்சிருக்கு, பரவாயில்ல. அங்கம்மாவுக்கு எதுவும் ஆகல, சின்ன அடிதான் போல இருக்கு. நல்ல வேளை கடவுள் காப்பாத்தி விட்டாரு.
ஏமா பிள்ளை இங்க வருமா, இங்க வரு. நான் தான் உன்னை கொண்டு வந்து இந்த ஆஸ்பத்திரியில சேர்த்தேன். உன் பேர் என்னம்மா? தெரியுதாம்மா? என்ன தெரியுதா? நீ மயக்கமா இருந்த, நான் தான் உன்னை ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு வந்து இங்க வந்து சேர்த்து உனக்கு கையெழுத்தெல்லாம் போட்டு எல்லாம் கூடயே இருந்து பாத்துக்கிறேம்மா. என்ன தெரியுதாம்மா? உன் பேர் என்னம்மா? நீ எந்த ஊருமா?
இங்க பாருமா, உனக்காண்டி என் மக வீட்டுக்கு போகாம ஆஸ்பத்திரியிலேயே ரெண்டு மூணு நாளா தங்கி இருந்து உன் கூடயே இருக்காமா. நீ யார் என்னன்னு சொல்லு, உங்க வீட்டுக்கு தகவல் தெரிவிச்சு எல்லாத்தையும் வர சொல்றம்மா. உன் பேர் என்னன்னு சொல்லு, போன் நம்பர் கொடு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, உங்க வீட்டுக்கார நம்பர் இருந்தா கூட வர சொல்லி விடுறோம். ஏன் அங்கம்மா அமைதியா இருக்கா? இவங்க இவ்வளவு தூரம் பேசுறாங்க, ஏதாவது பதில் சொல்ல வேண்டியதானே, எதுக்காக கம்மன் படுத்திருக்கா?
இங்க பாருங்கம்மா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்ல வரது கேளுங்க. நீங்களா பேஷண்ட்டை பேசி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு நிமிஷம் நான் சொல்ல வரது கேளுங்க. என்ன டாக்டர், என்னாச்சு டாக்டர்? இந்த பிள்ளை ஏன் டாக்டர் பேச மாட்டேங்குது? நல்லா தான் முழிச்சு முழிச்சு பாக்குது, ஆனா எதுவும் பேச மாட்டேங்குது.
ஜிமா, அவங்க உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லைம்மா. அவங்க அபாய கட்டத்தை தாண்டிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு எல்லாமே மறந்துருச்சு. பழைய நினைவுகள் எதுவுமே இல்லைம்மா அவங்களுக்கு. அவங்க பிளாங்கா இருக்காங்க. இப்போதைக்கு அவங்க யாரு என்னன்னே தெரியாது அவங்களுக்கு வந்து. இப்போ உடனே அவங்க பேசவும் மாட்டாங்க. அவங்க ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் கொடுங்க. அவங்க நல்லா கொஞ்சம் தூங்கி எந்திரிக்கட்டும். திரும்ப தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா தான் ஓரளவுக்கு நார்மலா பேசுவாங்க. அப்படியே பேசினா கூட அவங்களுக்கு பழசு எதுவுமே ஞாபகம் இருக்காது. ப்ரெசென்ட்டாக மட்டும்தான் அவங்க பேசுவாங்க. என்னங்க டாக்டர் சொல்றீங்க? நான் அந்த பிள்ளை கண்ணு முழிச்சிருக்கிறத பார்த்து எவ்வளோ ஆசையாக ஓடியாந்தேன். இந்த பிள்ளை நார்மல் ஆகி போச்சுன்னு திடீர்னு கொண்டு தூக்கி போட்டுருக்கீங்களே.
ஐயோ, அங்கம்மாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கா, இப்போ என்ன பண்ணுறது? இவளை எப்படி இவங்க வீட்டில் கொண்டு போய் சேர்க்கறது? இவ வேற பழசெல்லாம் மறந்துட்டா, இப்ப என்ன பண்ணலாம்? ஒரே யோசனையா இருக்கு.
சரிங்க டாக்டர்மா, இது எப்போ சரியாகும் இவங்களுக்கு? இது இப்படியே தான் இருப்பாங்களா இல்லை சீக்கிரமா குணமாயிருமா? அது சொல்ல முடியாதும்மா. அவங்க இருக்கிற அட்மாஸ்பியரை பொறுத்து இருக்கு. அவங்களுக்கு ஒரே நாளில் வந்தாலும் நினைவு வந்துடலாம், ஏன்னா ஒரு மாதம் ஆகலாம், இல்லை ஒரு வருஷம் ஆகலாம். இது நம்ம சொல்ல முடியாது. அவங்கள சுற்றி நடக்கிறத பொறுத்து தான் அவங்களோட வந்து பழைய ஞாபகங்கள்லாம் வரும். ஐயோ கடவுளே, அது அவங்க சொந்த பந்தத்து கூட இருந்தால் கூட பரவாயில்ல. அவங்கள பார்க்க செய்யவுமா இருக்கும்போது ஒரு பழசெல்லாம் ஞாபகம் வரும். எங்களை மாதிரி புது ஆளு கூட இருந்தால் அந்த பிள்ளைக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒன்றுமே தெரியாதே. டாக்டர், மேற்கொண்டு ஏதாவது வைத்தியம் கீத்தியம் பண்ணி சரி பண்ண முடியுமா டாக்டர் இந்த பிள்ளைய? இதுக்கு வைத்தியம்லாம் கிடையாதுமா. அவங்களுக்கு தானாக தான் நினைவு வரும். இப்போதைக்கு அவங்களுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிஞ்சிருச்சு. இவங்களை வீட்டுக்கு நீங்கள் கூட்டிட்டு போகலாம். தலை மட்டும் அப்பப்போ வலி இருக்கும், அதுக்கு வந்து டேப்லெட் கொடுக்குறேன், அதை போட்டுக்க சொல்லுங்க. அவ்வளோதான். நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு போகலாமா? சரிம்மா, இவங்களுக்கு தேவையான மெடிசன் எல்லாம் நர்ஸ் கிட்ட கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. நீங்கள் இவங்களை கூட்டிட்டு போகலாம். என்னம்மா டாக்டர் இப்படி சொல்லிக்கிருக்காங்க, இப்போ என்ன பண்ணுறது? ஏண்டி பேசாம ஒன்று செஞ்சு என்ன, அந்த நியூஸ் பேப்பர்ல விளம்பரம் கொடுக்குறாங்கல்ல, அப்படி கொடுத்துட வேண்டியது. அந்த பிள்ளை போட்டா போட்டு அவ சொந்தக்காரவ யாரும் கூட பார்த்துட்டு வருவாங்கல்ல, அதுக்காக நம்ம எத்தனை நேரம் இந்த பிள்ளைய வச்சு பார்க்க முடியும்? உடம்பு முடியாத பிள்ளைய. நல்ல யோசனை தான்மா. ஆனாலும் நியூஸ் பேப்பரில் போட்டால் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க ரொம்ப பதறி போய் பயந்து போய் வந்துருவாங்களே, அதான் கொஞ்சம் இதாக இருக்குது, யோசனையாக இருக்குது. எதுக்கும் சுந்தரேசனை கேட்போம் என்ன செய்யலாம்னு, அவன் ஏதாவது ஐடியா சொல்லுவான்.
ஐயோ, நியூஸ் பேப்பர்ல எல்லாம் போட விடக்கூடாது. ஆக்சிடென்ட் ஆகி இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வீட்டில் எல்லாரும் கலங்கி போயிடுவாங்க. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுமே இவங்க பண்ணுறதுக்குள்ள, என்ன பண்ணலாம்?
சரிடி, நீ சொல்றது கரெக்ட் தான். சுந்தரேசன் வரட்டும், அவன் வரும் கேட்போம். சரி வா, நம்ம வெளில போய் வெயிட் பண்ணுவோம். அவங்க அந்த மெடிசன்லாம் ரெடி பண்ணி தரேன் இருக்காங்கல்ல, எப்படி அவங்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். சரி வா, நம்ம போய் கேண்டீனில் ஜூஸ் ஜூஸ் குடிச்சிட்டு நான் யோசிச்சுட்டு வருவோம். ஆமாம்மா, அப்படியே கேண்டீனில் உட்காந்துக்கிட்டு சுந்தரேசனை போன் போட்டு வர சொல்லுவோம். அவன் வந்தால் தான் ஒரு யோசனை சொல்லுவேன்.
ம், வேற வழி இல்லை. இதுக்கப்புறமும் நம்ம தாமதிக்க கூடாது. அங்கம்மா அவங்க விட்டு வச்சிருந்தோம்னா இவங்க பாவம் என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லவங்களா தான் இருக்காங்க, இருந்தாலும் நியூஸ் பேப்பரே அது இதுன்னு போய் தேவையில்லாத பிரச்சனை. எதுக்கு அவ்வளோ தூரம் போகணும்? பேசாம நம்மளே அங்கம்மா உடம்புல புகுந்துட வேண்டியதுதான். எப்படியாவது அங்கம்மா கூட்டு போய் நம்ம ஊர்ல சேர்த்துடணும். அவங்க சொந்தக்காரவங்க மத்தியில போய் விட்டுட்டோம்னா போதும், அவங்க பாத்துக்கிருவாங்க. சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை, அவளே உடம்பு முடியாம தான் இருக்கா, வேற என்ன பண்றது? அவ உடம்புல புகுந்துதான் ஆகணும். டின் டின் டிகாரா டன் டன் டஹாரா, அங்கம்மா உடம்புக்குள்ள போக போறேன். ம், ஒரு வழியா அங்கம்மா உடம்புக்குள்ள வந்தாச்சு. இதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியதுதான் நம்ம ஊர் பக்கம். இவங்க யாரும் பாக்குறதுக்குள்ள அவங்க கண்ணில் படாம எஸ்கேப் ஆகி போயிடணும்.
குட்டி ஓடாம உட்காந்துங்கனுக்குள்ளேயே விளையாடணும், புரியுதா? சும்மா பந்தை தூக்கி போட்டுக்கிட்டு அம்மாவை எடுத்து எடுத்துன்னு சொல்லக்கூடாது.
ஏண்டி பிள்ளை ஓடி ஆடி விளையாடட்டும் முடியே, அப்பதான் நல்லது. நல்லா சுறுசுறுப்பா இருப்பா, பசி எடுக்கும், சாப்பிடுவா. சும்மா இப்ப இருந்தே உட்காந்த இடத்துல விளையாடு உட்காந்து விளையாடுனா அந்த பிள்ளை எப்படி சுறுசுறுப்பா இருக்கும்? சின்னதுனா அங்கிட்டு ஓடி ஆடி விளையாண்டா உடம்புக்கு நல்லா இருக்கும். அதை விட்டுவிட்டு உங்களை கணக்கவே உட்காரு உட்காருண்டா. அதை நம்ம சொன்னோம்னா சண்டைக்கு ஒரு வாழுக. பிள்ளையோட ஓடி ஆடி விளையாடணும் செய்யணும். இவ உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டா, பச ஓட்ட மாதிரி ஓட்டி உட்காந்துக்குருவா. அந்த பிள்ளையும் அதே மாதிரி உட்காந்த இடத்துல விளையாடுனா சின்னது விளையாடுமா? இப்படித்தான் செய்வா. இதுக்கு எனக்கு இப்படி சண்டை வர்றது வீட்டுல. நீ விளையாடு கவசிக்கிட்டே, உன் கூட அப்பத்தா விளையாட்டுக்கு வரட்டுமா? நான் வந்து பந்தத்துக்கு போடுறேன், நீ பிடிக்கிறியா? ஆமாடா கௌசிக்கிட்டியே, அழகுமணி அப்பத்தா சும்மா வெட்டியாவே இருக்கா. அவளை கூப்பிட்டு இனிமேல் டெய்லி விளையாடுறதுக்கு உன் கூட நல்லா விளையாட வருவா, சரியா? நீ ஏன் அழகுமணி அப்பத்தாவும் டெய்லி விளையாடணும். ஆ ஆமாடியே கௌசிக்கிட்டியே, நான் தான் அப்பத்தா வயிறு வெட்டியா இருக்கணா. உங்க அப்பத்தா வேறு பெரிய அங்க ஐஏஎஸ் ஊத்தியா பாக்குறதுக்கு கலெக்டர் ஆஃபீஸுக்கு போறாளாம். ஆமாடியே, அப்புறம் என்ன உனக்கு என்ன வேலை இருக்கு? இருக்கிறது மூணு பேரு, மூணு பேருக்கு நீங்க வாட்டுக்கு எனத்தனால ஒரு சொய்ச்சாரை வச்சு சாப்பிட்றீங்க, என்ன வேலை இருக்கு போகுது? ஆமா எல்லார் வீட்லயும் அப்படித்தான். உங்க வீட்டுல மட்டும் எழுபத்தி ரெண்டு பேரா இருக்கீங்க. நீயும் மகன் உன் மருமக, இந்த எக்ஸ்ட்ரா அந்த புள்ள அந்த ரெட்டை முடிக்கார புள்ள இருக்கா, அப்புறம் யார் இருக்கா? உங்க அண்ணன் அப்பப்ப வராரு போறாரு. உங்க வீட்டுல எழுபத்தாறு டிக்கெட்டா இருக்கு. அதே மாதிரிதான் இந்த இவ வீட்டுல ராணி வீட்டுல ராணி, ராணி வீட்டுக்காரன், அவன் மாமியா, அந்த சின்ன பிள்ளை, எல்லார் வீட்டுல அந்த ரெண்டு மூணு பேரும் மிஞ்சி போனா நாலு பேர் தான் இருக்கீங்க. அப்ப என் வீட்டுல மட்டும் இருக்க மாதிரி பேசுறீங்க?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லத்த. ரெண்டு பேர் இருந்தாலும் நாலு பேர் இருந்தாலும் வேலை ஒன்னாத்தே இருக்கு. ரெண்டு பேர்த்துக்குன்னா என்ன சோதிங்காம பட்னியா உடத்துக்குருவான். அவங்களுக்கு அந்த வேலையையும் செய்யணும். நாலஞ்சு பேர் இருந்தாலும் அத்தனை வேலையையும் செய்ய முடியும். அதுக்கான சும்மா வளர்க்க முடியும்.
நாமளாச்சும் பரவாயில்ல, மிஞ்சி போனா நாலு பேர் இருக்கான். அங்கம்மா வீட்டுல அத்தனை டிக்கெட் இருக்கு. அவள என்னன்னு பாபாவும் எங்கடி ஆளையே காணா. இல்லாட்டினா என்னத்த ஏதுத்தண்டு வந்து பேசிக்கிட்டு திரிவா, ஆளே வரமாட்டேன்றாளே, என்னன்னு தெரியல. ரெண்டு மூணு நாள் நான் அவளை கண்ணிலேயே வாக்கல. அன்னைக்கு சிலிண்டர் வாங்க வந்தவதேன், அதுக்கப்புறம் வீடு பக்கமே காணா. போனீங்க காணா, ஒன்னியும் காணா, என்ன செய்யறானே தெரியலையே. நீங்க போனீங்களா வீட்டுக்கு?
அந்த அக்காவுக்கு என்ன, ரெண்டு பேரும் மாசமா இருக்காக, மகளும் மருமகளும், அதனால ஒரே பிஸியா இருக்கும். இப்ப நம்மளாம் கண்டுக்கறவே மாட்டேங்குதுல. முன்னாடிலாம் எப்படினாலும் என்ன அடி ஏதுடின்னு பாத்துக்கிட்டு பேசிக்கிட்டு போன போட்டுக்கிட்டே இருக்கும். இப்ப என்னன்னு தெரியல, அவங்க வீட்டுல ரெண்டு உள்ளே மாசமானே ரொம்ப பிஸி ஆகி போச்சு. நம்ம எல்லாம் கண்டுக்கறவே மாட்டேங்குது முந்தி மாதிரி எல்லாம்.
ஏ பாவ, அவ என்ன செய்வா? அத்தனை பேருக்கு சோறு ஆக்கணும், குழம்பு ஆக்கணும், டீ ஓடணும், மூணு வேளைக்கு சோறு ஆக்குறாவாமா, ரெண்டு வேளைக்கு டீ போடுறா. இதை பத்தா குறைக்கு இடையில அவ மாமியா ஓயாம காப்பி வேணும் டீ வேணும்னு இந்த மாசமா இருக்க பிள்ளைய இருக்காது, அத்தனை பேர்த்தையும் பார்க்கணும்ல. அவளை என்ன செய்வா? பாவம் வேலையே சரியா போகும். அப்புறம் எங்கிட்ட மனுஷ மக்கள் இப்படி வந்து உட்கார முடியும்?
அட நீங்க வேறத்த என்னத்த வேலை தனால ரெண்டு வாரத்துக்கு செஞ்சாலும் அப்படி வேலை, இருபது வாரத்துக்கு செஞ்சாலும் அதே வேலை தான். ஒரு பிரியாணி ஆக்கணும்னாலும் ரெண்டு வாரத்துக்கு செய்யணும்னா அதே பொருள் எல்லாத்தையும் போட போறோம். அத்தனை பாத்திரம் தான் யூஸ் பண்ண போறோம். என்ன சாப்பிட்றதுக்கு வேணா தட்டு வேணா அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ரெண்டு பேத்துக்கு ரெண்டு தட்டு, இருபது பேத்துக்கு இருபது தட்டு யூஸ் பண்ணுவோம். அப்படித்தான் வித்தியாசம். டீ குடிக்க டம்ளர் எக்ஸ்ட்ரா செலவாகும். மற்றபடி வேலை செய்யறதெல்லாம் உருப்படியெல்லாம் ஒரே மாதிரி யூஸ் பண்ண போறோம். இதை ஒன்று சொல்லிக்கிறீங்க, ரெண்டு பேத்துக்கு வேலை இல்லை, எங்க வீட்டுல நிறையா பேர் இருக்கு அதுக்கு வேலைன்றீங்க. எல்லாத்துக்கும் ஒரு வேலை தான்.
சொல்றது ஈஸியா சொல்லிவிடுவான், செஞ்சு பார்த்தா தான் தெரியும் அவ அவளுக்கு வேலை எப்படி கஷ்டம்னு சொல்லி. உனக்கெல்லாம் என்ன, நாலு பேருக்கு சோறாக்குறதுக்கு முக்கு நிக்கலாம், தக்காளி வாங்கணும்ன்ற, தக்காளி விற்கிற விலைக்கு தக்காளி வாங்க முடியலன்ற, கிலோ ஐம்பது ரூபா விற்கிதுன்ற. அவ அத்தனை பேத்துக்கு எல்லாம் பொருள் வாத்து ரெடி பண்ணி போடணும்லடி. வெங்காயம் விற்கிற விலைக்கு தக்காளி விற்கிற விலைக்கு அதெல்லாம் செய்யணும்ல. சும்மாவா ஆக்கினா மட்டும் போதுமா? வாங்கிட்டு வரணும்ல.
அதை வேணா சொல்லுங்க, அது வேணா உண்மைதான். நம்ம நாலு பேத்துக்கு மூணு பேத்துக்குன்னா ஒரு நாலு தக்காளி போட்டு கூட குழம்பு வச்சு போடுவோம். அவங்களாம் அத்தனை பேத்துக்கு போடணும்னா ஒரு நேரத்துக்கு ஒரு கிலோ தக்காளி வேணுமேனா செய்ய.
ஆமாடி அம்மா, தக்காளி என்னமோ எக்கட்டு மழை விற்கிது. நீ தீபாவளி வர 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 இன்னும் விலை அதிகமாத்தையும் போகும். பேசாம ஒரு நல்ல உதக்காயா கூட பார்த்து ரெண்டு கிலோ மூணு கிலோ தக்காளியை வாங்கி வீட்டில் காத்தோட்டமா போட்டு விட்டுருங்க. தீபாவளி நெருங்க நெருங்க விலை அதிகமாத்தையும் விற்கும்.
ஏக்கா பேசாம நம்ம வீட்டுக்கு இடம் கிடக்குல, அதுல நம்ம தக்காளி விதைய போட்டு அப்படியே பாத்தி மாதிரி போட்டு விட்டா வளர்ந்து வரும்ல.
ஆமா, இனி போட்டு அது எப்ப வர, அது முன்னாடியே போட்டுருக்கணும், போன மாசமே போட்டுருக்கணும், கரெக்டா இருக்கும்.
அந்த சந்திராமா சொல்ல வந்து ஞாபகம் வருது. என் மகன் இன்னைக்கு என்னமோ தோட்டத்துக்கு போகணும் இருந்தா, அவங்க மிஸ் அவங்க கிளாஸ் பிள்ளை ஊரா வருதுங்க. நாங்க அங்கம்மா பெரியம்மா தோட்டத்துக்கு போய் என்னமோ ரிசர்ச் பண்ண போறோம்னு சொல்லி சொல்லிக்கிருந்தா. என்னமோ அவங்க மிஸ் உங்க சித்தப்பாவோ யாரோ தவறி போயிட்டாங்களாம். அவங்க ரெண்டு நாள் கழிச்சு போலாம்னு சொல்லிட்டாங்களாம். அதனால இன்னைக்கு போகல. இல்லைன்னா அவ வேற பிரியாணி ரெடி பண்ணி சொல்லிக்கிருந்தா. அதுக்கு நானே அங்கம்மா பார்த்து பேசலாம்னு நினைச்சிருந்தேன். அது கூட படிக்கிற பிள்ளையே மிஸ் எல்லாம் வராங்க. எனக்கு பிரியாணி அந்த அளவுக்கு வராது. சரி அதே அங்கம்மா காட்ட சொல்லி எல்லாரும் சேர்ந்து போடலாம்னு பார்த்தேன். நம்மளும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அவங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும்ல. நானா வரலப்பா பிரியாணி செய்ய. நாங்க புரட்டாசி வாரம் அடுத்த வாரம் ஜாமிக்கு சாப்பாடு ஆக்கி படைக்கணும். நாங்களாம் நான்வெஜ்லாம் தொட மாட்டோம்.
ஏண்டி நீங்க வரதமா இருக்கீங்க இந்த மாசம்?
ஆமா, நாங்க எப்பயுமே வருஷம் வருஷம் புரட்டாசி மாசம் கவுச்சி புழங்க மாட்டோம்ல.
அப்படியா? அப்புறம் இந்த ராணின்றவட்ட கேட்டதுக்கு இந்த தடவை யாருமே வரதில்லை, எல்லாரும் வீட்லையும் கவுச்சி உடங்கிட்டாங்கன்ட்டா.
ஆமா, அங்கம்மாக்கா வீட்டுல கவுச்சி வழங்கிட்டாங்க, நம்ம வீட்டுல வழங்கிட்டா. அந்த ஆறுமணி பாட்டி வீட்லயும் சாப்பிடுறாங்க. அவ ஒருத்தி தானே விரதம் இருக்கா.
அது என்னமாப்பா, எங்களுக்கு வருஷ வருஷம் அப்படியே பழகி போச்சு. இந்த புரட்டாசி மாசம் வந்துச்சுன்னா எங்களுக்கு கவுச்சியை கண்டாலே ஒப்பாது என்னமோ. இந்த வெஜிடேரியன் தானாவே மாறிடும் அப்படியே மனசு. ஏண்டி ராணியே, மாமியார் மருமகளை எப்படி அடிச்சு விடுறாது கண்டுவாரு. உட்காந்த இடத்துல ஒரு கிலோ கறி திம்பாளுக. இவளுகளுக்கு அப்படியே கவுச்சி கண்டாலே பிடிக்காம போயிருந்தான். எப்படியெல்லாம் நடிக்கிறாளுக பாரு.
அப்படின்னா ஜனங்க நளினமா பேசி பழகிருக்குல்ல, நமக்கு இப்படி பேச வரல இல்ல நடிப்பா.
என்னடியே போன் எனக்கு அடிக்குது, யார் போனு?
இந்த ஏன் போன் அடிக்குது, புது நம்பரா இருக்கு, யாருன்னு தெரியல.
எடுத்து பேசிடியே, உன் புருஷனா இருக்க போறியா? அவன் நம்பர் எதுவும் சுவிட்சா ஆயிடுச்சு என்னம்மா, யார்ட்டி வாங்கி கூட கூப்பிட்டுருப்பியான், பேசி யாருன்னு கேளு.
ஹலோ, ஆ இந்த பக்கம் ராணி, அந்த பக்கம் யாரு? இந்த பிள்ளையோட சிரிப்பாத்தே இருக்கு. இந்த பக்கம் ராணி, அந்த பக்கம் யாருன்னு கேட்டுக்கிட்டே. இவருக்கு இருக்குத்தனமான வேலை நிறைய செய்வா. இப்படித்தேன் ஒரே காமெடியா இருக்கு இவளோட.
ஹலோ, யாரும்மா ராணியா பேசுறீங்க?
ஆமாங்க, நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன், இந்த பக்கம் ராணி அந்த பக்கம் யாருன்னு. நீங்க யார் பேசுறீங்க?
ஏம்மா நாங்கள் லோன் ஆஃபீஸ்ல இருந்து பேசுறோம்மா.
பேசுங்க பேசுங்க.
ஏமா உங்களுக்கு என்ன கிண்டலா இருக்கா? ரெண்டாவது காசை கரெக்டாக எல்லாத்துக்கும் கலெக்ட் பண்ணி வைங்கம்மா. இப்போதைக்கு நீங்க தானே கூட தலைவியா இருக்கீங்க. சும்மா சாக்கு போக்கலன்னு சொல்லக்கூடாது. அவங்க இல்லை இவங்க இல்லை வேலையை போயிட்டாங்கன்னு சொல்லாதீங்க. அதுக்கானே முன்னாடி நான் கால் பண்ணிட்டேன். நீங்க தான் எல்லாத்துக்கிட்டையும் வசூல் பண்ணி வைக்கணும்.
ஆ அப்படியா? ஆட்டம் ஆட்டம் சார், நான் சொல்றேன். நீ அவ கொடுக்கணும்ல, கொடுக்குறவங்க நம்ம சொல்லத்தே முடியும். நீ நம்ம என்ன செய்ய முடியும்? பிட் பாக்கெட் அடிச்சு வர முடியும்.
ஏமா லோன் வாங்குறப்ப நல்லா என்னங்க சார் ஏதுங்க சார் பயங்கரமா கெஞ்சுறீங்க. லோனை கேட்க வரப்ப நீங்க எப்படி எல்லாம் பதில் சொல்றீங்கன்னு பாருங்கம்மா. இதுக்கு தேமா உங்க ஏரியா லோனே கொடுக்கறது இல்ல. உங்க ஏரியால இருக்கிற ஆளுக்கு உரம் ரொம்ப மோசம்மா. வாங்குறப்ப நல்லா வாங்குறீங்க பவ்யமா, திருப்பி கேட்கறப்ப எங்களை தான் நக்கல் பண்றீங்க, நையாண்டி பண்றீங்க.
என்னங்க சார் இப்போ என்னங்க சார் ஏதுங்க சார்னு பேசுறோம். நாங்க நாங்க என்ன வேற வச்சா பேசுறோம் அப்படிலாம் இல்லைங்க சார். எனக்கு நாங்க நாங்க இருக்கிற கஷ்டத்துல எனக்கு நான் சொல்லுவோம், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. நாங்க என்ன செய்யறது?
ஏய் யார் அவன்? என்ன நீ வாட்டுக்கு பேசிக்கே இருக்க, என்ன சொல்றாங்க? இந்த பாத்தீங்களாமா, இந்த உங்க குரூப்ல இருக்கும்ல ஒரு பாட்டி நல்லா சொலகு மாதிரி பல்லு வச்சிருக்கீங்க, அந்த பாட்டி தானே பேசுறாங்க. அவங்க நேர்ல வந்தாலும் இப்படி தான் பேசுறாங்க, கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டேன்றாங்க.
சரிங்க சார், சரிங்க சார், ஒன்றும் கோச்சுக்கிறாதீங்க, அதான் நான் பார்த்துக்கிறேன். நீங்க வாங்க சார், ரெண்டாம் தேதி நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கிட்டையும் காசை வசூல் பண்ணி வைக்கிறேன் சார்.
சரிம்மா சரிம்மா. அந்த போன தடவை குழு தலைவியா இருந்தாங்கல்ல, அவங்க பேர் என்ன பேரு? ஒருத்தவங்க குண்டா இருப்பாங்களே.
அங்கமாக்கா சார்?
ஆமாம்மா, அவங்க வீட்டுல ரெண்டு மூணு லோனுமா, அவங்க கிட்ட கரெக்டாக வசூல் பண்ணிருங்க. அவங்க எப்பயும் கரெக்டாக கொடுத்துருவாங்க, என்னால மறந்துட போறாங்க. கொஞ்சம் எல்லாத்துக்கிட்டையுமே கரெக்டாக வாங்கி வச்சிருங்க. நான் வந்தேன்னா வாங்கிட்டு போற மாதிரி இருக்கணும். அங்க வந்து வெயிட் பண்ண வைக்காதீங்க, நான் நிறைய ஏரியாவுக்கு போக வேண்டியது இருக்கு.
சரிங்க சார், வச்சிடுறேங்க சார்.
யார் போன்ல சாரு சாருன்னு இருந்த?
வேற யாரு, லோன் காரவங்க தான். ரெண்டாம் தேதி காசு கட்டுறது இப்பயே போன் போடுறாங்க அட்வான்ஸா. எல்லாத்துக்கிட்டையும் வசூல் வைக்கணுமா? இந்த குழு தலைவி ஆனது ஒரு தொல்லையா இருக்கு. நான் என்னமோ ஏதோ பரவாயில்ல குழு தலைவி ஆயிட்டோமே நினைச்சேன். இதுல ஏகப்பட்ட சிக்கல் இருக்கும் போல. பூராத்து நீதான் வசூல் பண்ணி வைக்க, நீதான் பொறுப்புன்றாங்க. நீ எங்க எல்லாத்துக்கிட்டையும் காசை வசூல் வைக்கணும்? நல்ல வேலை நம்ம கூட அவசரப்பட்டு குழு தலைவி ஆகலாம்னு நினைச்சோம். இதுல இம்புட்டு கஷ்டம் இருக்கா? இனிமேல் சப்போஸ் யாரும் கேட்டா நம்ம நிக்கவே கூடாதுடா சாமி.
நல்ல ஓடி நம்மளே இந்த நாலு இப்படி நாள் கழிச்சு கொஞ்ச நேரம் காத்தோட்டமா வந்து உட்காரலான்னு பார்த்தா இதுல இந்த லோனுக்கார வேற.
ஏன் பாட்டி அழகுமணி பாட்டி, பூந்தோட்டம் கேள்விப்பட்டிருக்கேன், மாந்தோட்டம் கேள்விப்பட்டிருக்கேன், அதான் என்ன காத்தோட்டம்?
அத்தோ இங்க வாருங்கடி, ராக்காய் மருமகளுக்கு எம்புட்டு அறிவுண்டு, எப்படி ஆராய்ச்சி பண்ணியிருக்கா பாரு. இந்த ஒரு வாரத்துல அந்த அந்த பையன் யாரு செந்தில் கா காமெடி பண்ணுவாப்புல பாத்தியா, அது மாதிரில காமெடி பண்ணி தர மருமக.
நம்ம கொஞ்சம் அறிவாளியா இருந்தா பொறுக்காதே சுத்தி இருக்கவங்களுக்கு.
அது ஒண்ணுமில்ல அழகுமணியே, ஊர் பொம்பளை மாதிரி களப்பட்டவும் காய் எடுக்கவும் போனானா அவளுக்கு அந்த இது தெரியும். அவளுக்கு என்ன நல்ல நோனாப்புல வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டு மேல அப்படியே வளர்த்துட்டு இருக்கல்ல, அதனால இந்த மாதிரிலாம் யோசிக்கிறேன்னு தோணும் இவளுக்கு. மூக்கு கொஞ்சம் புடப்பா இருந்தாலும் இப்படி யோசிக்க தோணுவாங்க. இவளுக்கு மூக்கு புடைக்கவும் இல்லை, ஆனா இப்படி யோசிக்கிறா இப்பெல்லாம்.
சரி சரி, எல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ரெண்டாம் தேதி கரெக்டா லோன் அமௌண்ட் எடுத்து வச்சிருங்க. அப்புறம் ஏன் சும்மா லோன் கரண்ட் வசூல் கொடுத்து விடாதீங்கன்னு சொல்லிவிட்டேன் நானு. ஆமா, இவ பெரிய கலெக்டர் உத்தியோகம் பாக்குற மாதிரி சீனை போடுவா. சாதாரண ஒரு குழுக்கு ஒரு தலைவி காசு வசூல் தரதுக்கு உன்னைய தலைவியா போட்டுக்காங்க. இவனமோ பெரிய பொதுநல சேவை பண்ற மாதிரி சீனை போடுவா.
சரிடியே, நாளைக்கு இங்க மரத்தடியில கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிடுவோமா எல்லாரும் சேர்ந்து? ரொம்ப நாள் ஆகி போச்சு. இப்போ என்னடி சமையலுக்கே ஒன்றும் ஆர்டரே வரது இல்லையா? அங்கம்மா ஒன்றும் சொல்ல மாட்டேன்றா. இதெல்லாம் சமையல் பண்ணிக்கிறப்ப நல்லா இருக்கும், எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு உட்காந்து கதை வச்சுக்கிட்டு ஜாலியா இருப்போம். இப்போ என்னன்னு தெரியல. சரி நான் போறப்ப அங்கம்மாட்ட சொல்லிட்டு போறேன், நாளைக்கு எல்லாம் அங்கே வந்துருங்க. நாளைக்கு எல்லாருக்கும் இங்கே தான் கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிட்டு இங்கே கூட கதையை பேசி நாளைக்கு பொழுது மரத்தடியில நம்ம போக்குறோம். சரியா? அடிக்கிற வெயில் நல்லா இருக்கும், குளு குளு குளுன்னு.
சரி சரி வாரோம். ஆனா நாங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், வெஜிடேரியன் தான்.
ஏன்தா வெஜிடேரியன் தாண்டி ஆத்தா, நான்வெஜ் எல்லாம் கிடையாது. அவ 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 வீட்டுல இருக்க காய்கறிகளை எடுத்துக்கு வாங்க, அரிசி பருப்பு காய்கறிகளை எல்லாத்தையும் கொண்டு வந்து மொத்தமா போட்டு ஒரு சாப்பாடை செய்வான். புரியுதா? ஆஹ் இது நல்ல யோசனை தான். வீட்டுல உட்கார முடியல, வெக்க தாங்க முடியல, என்னமோ பயங்கர வெயில் அவ்வளோ இருக்கு, மே மாத வெயில் மாதிரி அடிச்சு கிடக்கு. நம்ம வாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு கதையை பேசிக்கிட்டு ஆக்கி சாப்பிடலாம். பரவாயில்ல, வெள்ளத்துல வந்துருவோம் எல்லாரும். அங்க மாட்ட சொல்லிட்டு போயிரு.